அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வீடியோவில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக டீட்டெயில் சொல்லும்போது அவங்க உங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றின முழுமையான தகவல்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தொடங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் உறவுகளில் சவால்கள் ஏற்படும். சவால்களை சமாளிக்கிறது எளிதான காரியமாகவும் இருக்காது. மற்றவங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது ரொம்பவே கவனமாக இருக்கிறது அவசியம். அனுசரித்து இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக உத்தியோகம் ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு உத்தியோகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை கொடுக்குற மாதிரி அமையலை, சற்று ஆறுதலை அளிக்கலாம் அப்படின்றது தான் கணிக்கப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். ஆனாலும் சில தாமதங்கள் அதில் கண்டிப்பாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகளை அளிக்கும் சாத்தியம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அது மட்டும் சரியான முறையை பயன்படுத்திக்கிறது மூலியமாக மட்டும்தான் நடக்கும். பொறுப்புகள் கூடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி வெற்றி பெறுவீங்க. பணியிடத்தில் பதவி உயர்வும் அங்கீகாரமும் பெறக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகளை ஏற்றுக்கிறது மூலியமாகவும் கடின உழைப்புகளை பயன்படுத்துறது மூலியமாகவும் புதிய உயரத்திற்கு நீங்கள் போவீங்க. சனி விடாமுயற்சிக்கு வெகுமதி கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுடைய விடாமுயற்சிக்குரிய நல்ல பலனை நீங்கள் பெறுவீங்க.
அங்கீகாரமும் முன்னேற்றமும் அடைய உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காதல் மற்றும் குடும்ப உறவுன்னு பார்க்கும்போது சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலியமாக இணக்கமான உறவை நீங்கள் பராமரிக்கலாம். திட்டமிட்டபடி விஷயங்களை நடக்க சாத்தியம் இல்லைனாலும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அன்புக்குரியவங்க வித்தியாசமாக நடந்துக்குவாங்க. மேலும் இந்த வேறுபாடுகளை சந்திக்கிறது உங்களுக்கு சவாலானதாகவே இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளோட சச்சரவு ஏற்படலாம். சூழ்நிலைகளுக்கேற்ப அமைதியாக கையாள்வது நல்லது. அமைதியாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது மூலியமாக வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில் மன அமைதியையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். பெற்றோரோடு உரையாடும் போது உங்கள் தோணியில் கண்ணியமாகவும் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துறதுல கவனமாகவும் இருக்கணும். திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு தாமதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. குழந்தைகளுடனான உறவு சில கவலைகளை ஏற்படுத்தலாம். அவங்க உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்துக்குவாங்க. இதனால் உங்களுக்கு எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களில் உங்கள் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தற்காலிகமானதாகவே மட்டும்தான் இது இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது மூலியமாக இந்த நிலை மாறுபடும். ஏழாம் வீட்டில் சனியுடைய அசுப பார்வை இருக்கிறதால தம்பதிகளுடைய உறவுல சில தற்காலிக சவால்கள் ஏற்படலாம். இது தற்காலிகமான சவால்கள் மற்றும் விரைவில் முடிவடையும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் கொண்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் தேவையான அமைதியை உங்களுக்கு கொடுக்கும். திருமணமான தம்பதிகள் சமசரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேறுபாடுகளை களைய வெளிப்படையாக எல்லா விஷயங்களையும் நீங்கள் உங்கள் துணையோடு சொல்வதோ இல்லை தொடர்பு கொள்வது மூலியமாகவோ கண்டிப்பாக உறவில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக நிதிநிலைன்னு பார்க்கும்போது இந்த பயிற்சி காலத்தில் நிதிநிலை சிறப்பானதாகவே இருக்குது. நீங்கள் சீரான நிதிநிலையை காண்பீங்க. தேவைகளை நிறைவு செய்வதற்கான போதிய அளவு பணம் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். முதலீடுகளில் விவேகத்தோடு மேற்கொள்வது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீங்க. பாதுகாப்பான பொருளாதார நிலையில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. தொழில் மூலியமாக லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அத்தியாவசிய நிதி தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்தாலும் தேவையற்ற நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய வணிகம் அல்லது கமாடிட்டி வர்த்தகம் மாதிரியான அபாயகரமான முயற்சிகளில் இருந்து நீங்கள் இந்த நேரம் தள்ளி இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி முதலீட்டுக்கான வாய்ப்புகளை கவனமாக ஆராய்ந்து பல பேரிடம் அதை பற்றி பேசி அதுக்கான எல்லா முடிவுகளையும் தெரிஞ்சதுக்கப்புறமா அதில் ஈடுபடுறது நல்லது. விதிமுறைகளை முழுமையாக புரிந்து அனைத்தும் சரியாக இருந்தால் மட்டுமே இந்த முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த பயிற்சி காலத்தில் மாணவர்கள் ஆற்றலோடு செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்னு சொல்லலாம். புதிய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். மாணவர்கள் அந்த வாய்ப்புகளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. இலக்குகளை அடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ரொம்பவே அவசியம். கவனச்சிதறலை தவிர்த்து மனதை ஒருமுகப்படுத்தி உங்கள் படிப்பில் மட்டும் உங்கள் மனதை செலுத்துவது நல்லது. இந்த காலகட்டம் வெளிநாட்டில் படிப்பு தொடர சாதகமானதாகவும் இருக்கும். மேலும் உங்கள் கல்விக்கு ஊக்கத்தொகை எதுவும் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான தகுதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகளில் அங்கீகாரம் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய காலம் இதுன்னு நீங்கள் கண்டிப்பாக நினைவில் வைத்துக்கணும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளாலையும் மற்றவங்களுடைய கவனத்தை கவரக்கூடிய ஒரு திறனாலையும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. இதை நீங்கள் பயனுள்ள முடிவுகளுக்கு திறவுகோலாக பயன்படுத்திக்கலாம். போட்டித் தேர்வுகளில் தோற்று போகிறவங்களுக்கு தங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த ஒரு காலம் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை இருக்குங்க. சிறிய உடல் பாதை பாதிப்பு அப்படின்னாலும் உடனடியாக அதை போய் உங்கள் மருத்துவரிடம் சொல்வது நல்லது. புறக்கணிக்காமல் அதுக்கான மருத்துவ முறைகளை பயன்படுத்தி அந்த பிரச்சனையை சரி செய்வது ரொம்பவே நல்லது. ஏதேனும் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக அதுக்கு நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவதும் நல்லதே. உணவில் கவனமாக இருக்கணும். சமச்சீர் உணவு திட்டத்தில் கவனம் செலுத்துவது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுடைய கல்லீரல், சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறதால மது அருந்துவதை குறைக்கிறதும் தவிர்க்கிறதும் நல்லது. நம்ம நவீன உலகத்தில் இருக்கிறதாலும் கணினி முன் அமர்ந்து பணியாற்றும் சூழ்நிலையில் இருக்கிறதாலும் உடற்பயிற்சி மேற்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் உங்களுடைய நல்வாழ்வையும் கணிசமாக மேம்படுத்தும்னு சொல்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம ஆரோக்கியம் மேம்பட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையுடைய தரத்தை நம்மளால் உயர்த்த முடியும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால் நம்மளுடைய உடலில் சின்னதாக ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை அலட்சியம் படுத்தாமல் உடனடியாக நீங்கள் போய் உங்கள் மருத்துவரை அணுகி அதுக்கான தேவையான மருத்துவத்தை மேற்கொள்வது நல்லது. இதனாலேயும் உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் நீங்கள் கண்டிப்பாக பராமரிக்கலாம். அடுத்ததாக சனியுடைய தாக்கத்தில் இருந்து தப்பிக்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி முழுக்க நீங்கள் சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் செய்வது நல்லது. அதே போல் முதியோர் இல்லங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் தொண்டுகளை செய்கிறது மூலியமாகவும் உங்களுக்கு சனியுடைய பலன்கள் நன்மையாகவே இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் சனி பகவானை வழிபடுங்க. அதே போல் விநாயகர், ஹனுமான் இவங்களை வழிபடுறதும் நல்லது. தினமுமே நீங்கள் ஹனுமான் சாலிசாவை படிக்கிறதும் கேட்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் எளியவர்களுக்கும் வீடு இல்லாதவங்களுக்கும் போர்வையோ இல்லை அவங்களுக்கு தேவையான துணிகளையோ தானம் செய்கிறது நல்லது. பறவைகள், நாய்கள், காக்கைகள் மாதிரி வாயற்ற உயிரினங்களுக்கு சனிக்கிழமைகளில் தண்ணீரும் உணவையும் கொடுக்கறது மூலியமாகவும் நற்பலன்களை நீங்கள் பெறலாம். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை நாட்களில் அசைவ உணவுகளையும் மதுவையும் தவிர்க்கிறது நல்லது. இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த வீடியோ மூலியமாக உங்களுடைய ராசிக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தினமும் பல அரிய மற்றும் புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.